சங்கத் தமிழெடுத்து தங்கத்திலே இணைத்து எங்கும் தருவாரடி என் அண்ணா இன்பத் தமிழரடி.
ஐயா அவர்கள் இன்று இரண்டு குறள்களை எடுத்து மிக அற்புதமாக ஒரு உரை தந்துள்ளார்கள். நிறைவுடைமை பொறையுடைமை பற்றியும், அடுத்தது இங்கு தவம் மேற்கொள்வது பற்றியும், எவ்வாறு வாழ்வை நடத்துவது பற்றியும் மிக அற்புதமாக உரை தந்த ஐயாவுக்கு உலகத்திற்குள் சமுதாய மையத்தின் சார்பாக நான் நன்றி உரித்தாக்கியுள்ளோம். ஐயாவின் உரை மிக மிக அருமை. ஐயா நன்றி, வணக்கம். அடுத்ததாக நன்றி ஐயா. நமது முதல்வர் அம்மா அவர்களை முன்னுரை உரை கருத்துரை அம்மா வழங்குமாறு அனைவரும் சார்பாக அன்போடு அழைக்கிறேன். அம்மா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மிக அற்புதமாக தலைமை உரை நிகழ்ச்சியை நம்முடைய குமரிச்செழியன் ஐயாவை இந்த நேரத்திலே வணங்கி மற்றும் நம்முடைய நிறுவனர் சக்கரவர்த்தி ஐயா அவர்களை வணங்கி மற்றும் நம்முடைய மாதன் ஐயா உட்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கத்தை சொல்லி, இன்றைக்கு உடைமை என்ற சொல்லை எடுத்து பல நாட்களாக பங்கையம் அம்மையார் உரையாற்றி வந்தார்கள். இன்றைக்கு ஏதோ காரணம் அவரால் இணைய இயலவில்லை. நானும் பயணத்தில் தான் இருக்கிறேன். இருந்தாலும் ஏதேனும் இடைஞ்சல் இருந்தால் மன்னிக்கவும். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட குறள் தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. பொருட்பாலிலே அமச்சியலிலே தூது அதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு நல்ல குறள் இது. தூய்மை என்று சொல்லும்போது துப்புரவு, மெய்மை, வீடு பேறு, நன்மை, வெண்மை என்றெல்லாம் அதற்கு பொருள்படும். துணைமை என்று சொல்லும்போது உதவி, பிரிவின்மை, ஆற்றல். துணிவு, தெளிவு, மனத்திட்பம், நம்பிக்கை, நோக்கம், ஆண்மை, துணிச்சல், உறுதி என்றெல்லாம் பொருள்படும். உடைமை என்று போகும்போது ஐயா சொன்னது போல உடையனாகும் தன்மை, உடைமை பொருள், செல்வம், அணிகலன் போன்றவையெல்லாம் நமக்கு இங்கே வருகிறது. அந்த வகையில மாதனையா நீங்க கொஞ்சம் ஒலி வாங்க, நன்றி. இம் என்றால் இப்பிறப்பு, இவ்வுலக வாழ்வு. மூன்றின் இரண்டுக்கு மேல் அடுத்துள்ள அந்த மூன்று என்று சொல்லக்கூடிய எண், வாய்மை, உண்மை, சொல் தவறா சொல் என்றெல்லாம் சொல்வது. வழி, நெறி, காரணம், வழிபாடு, ஒழுக்கம், முறைமை என்றெல்லாம் அதற்கு உரைப்பான். பண்பு, வண்ணம், வடிவு, அளவு, சுவை என்னும் நாற்குணங்கள்.
இதை பார்க்கும்போது தூய்மை என்று சொல்லும்போது களங்கமற்ற ஒரு உள்ளத்து தூய்மை. தூய்மை என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமானது ஒன்று என்கிறார். தூய்மையாக இருத்தல். நாம் தூய்மை என்று சொன்னவுடன் என்ன நினைப்போம்? நாம் உடல் தூய்மையை முதலில் நினைப்போம். உடல் தூய்மை அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஐயா சொன்னது போல பல ஞானிகளை பற்றி நம்மிடம் சொன்னார்கள். அவர்கள் உடல் தூய்மையோடு தான் இருந்தார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் அந்த உடல் தூய்மையை விட மன தூய்மைக்கு மிக அதிகமான இடத்தை கொடுத்தார்கள். அதனால்தான் களங்கமற்ற என்று சொல்லப்படுகிறது. களங்கம் இல்லாமல் யாருக்கும் நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ கூட அவர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காத நல்ல வெள்ளந்தி என்று கிராமப்புறங்களிலே சொல்வார்கள். வெள்ளந்தியான மனம், யாருக்கும் தீங்கு நினைக்காத களங்கமற்ற உள்ளத்தில் உள்ள தூய்மை. நேர்மை, அதாவது பிறர் ஆசை காட்டும் பொருள் இவற்றின் மேல் நமக்கு ஆசை இல்லாதவனாக ஒருவர் இருக்க வேண்டும். ஆசை காட்டுவார்கள் நமக்கு பல வகையிலும். இப்போ ஒரு அரசு அதிகாரியாக இப்போ இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோமே, நாங்கள் உங்களுக்கு இவ்வளவு பணம் தருகிறோம், அவ்வளவு பணம் தருகிறோம், எங்களுக்கு இந்த வேலையை நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள் என்று நமக்கு நாட்டத்தை ஏற்படுத்துவார்கள், ஆசையை காட்டுவார்கள். அந்த மாதிரி ஆசை காட்டக்கூடிய பொருள் அனுபவிப்பது. சிலவன் வந்து பொருளை விட அனுபவிப்பான். நல்ல மது பிரியர்கள் என்றால் அவர்களுக்கு மதுவை வாங்கி கொடுப்பது, இல்லை வேற மாதிரியான விடயங்களிலே அவர்களுக்கு நாட்டத்தை ஏற்படுத்துவது என்று ஒருவன் ஏற்படுத்துவார்கள். அப்படி இல்லாதவனாக இருக்க வேண்டும். அப்ப என்ன சொல்லுகிறார்? தூய்மையானவனாக களங்கமற்ற உள்ளமுடையவனாக இருக்க வேண்டும், நேர்மையானவனாக இருக்க வேண்டும், பிறர் ஆசை காட்டக்கூடிய பொருள்கள் மேல் பற்றில்லாதவனாக இருக்க வேண்டும், அதை நோக்கி செல்லாதவனாக இருக்க வேண்டும். தனது அரசுக்கும் நாட்டிற்கும் நேர்மை, அதுதான் முக்கியம். தனக்கு மட்டும் நேர்மையாக இருந்தால் போதாது, அரசுக்கும் நேர்மையாக இருக்க வேண்டும். தாங்கள் வந்தா கொஞ்சம் சொல்லுங்க. இருக்க வேண்டும். அடுத்தது துணைமை. ஆற்றல் தூதிற்கு தேவையான நட்புறவாடும் பண்பு இருத்தல் வேண்டும். பகையோரிடத்தும் உள்ள நல்லோர் துணையினை சேர்த்து கொள்ள வேண்டும். அதாவது பகைவர்களிடத்தில் தான் இப்போ ஒரு மன்னிக்கவும், நம்முடைய ராமாயணத்திலே வரும் இல்லையா, விபீடணன் பகைவரிடத்தில் தான் இருந்தான். ஆனால் அவனுடைய நட்பு கருதி அவனை இணைத்து கொண்டதால் தான் பல ரகசியங்களை, இலங்கை பற்றிய ரகசியங்களை அறிந்து கொள்ள முடிந்தது. அதனால ஆற்றல் தூதிற்கு மிக மிக அவசியம். தேவைப்படும் பொழுது பகைவர்களிடத்தில் கூட நாம் நட்பு கொள்ளக்கூடிய ஒரு நல்லோர்கள் இருந்தால் அவர்கள் துணையினை கூட நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். துணிவுடைமை அடுத்து மிக மிக முக்கியம். பிற நாட்டு மன்னரை, அமைச்சர்களை, பகைவர்களை அஞ்சாது தான் கூறுவதை தெளிவோடு சொல்லக்கூடிய மன உறுதி. எங்கு சென்றாலும் இப்ப மீண்டும் ராமாயணத்தை தான் சொல்ல வேண்டியதா இருக்கிறது. அனுமன் அந்த ஒரு திறம், அங்கதனுடைய திறம், கிருஷ்ண தூதிலே கிருஷ்ணருடைய திறம், இப்படி நம்முடைய இலக்கியங்கள் தூது பற்றி நிறைய. ஔவையார் எவ்வளவு அற்புதமாக ஔவையார் தன்னுடைய தூதினால் ஒரு போரையே தவிர்க்கிறார். அப்ப தூதுவனுக்கு அந்த இலக்கணம், பகைவர்கள் அஞ்சாது தான் கூறுவது வேண்டும். மேற்சொன்ன மூன்று பண்புகளும் மட்டும் தூதாக சென்று உரைக்கும் முறையை, நெறியை, ஒழுக்கத்தை பற்றும் தூதனுடைய பண்புகளாகும் என்று சொல்கிறார். தூய ஒழுக்கம் உடையவனாக இருத்தல், துணை உடையவனாக இருத்தல், துணிவு உடையவனாக இருத்தல், இந்த மூன்றும் வாய்த்திருந்தலே தூது உரைப்பவனுடைய தகுதியாகும். அடுத்து பணத்தின் மீது அயல் பெண்களுக்கு மீதும் ஆசை இல்லாமல் இருக்கும் நேர்மை, அடுத்த அரசின் அமைச்சர்களின் துணை, நல்லனவே எண்ணி செய்யும் துணிவு, இந்த மூன்றையும் உண்மையாகவே பெற்றிருப்பதே ஒரு தூதுவனுடைய இலக்கணம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு தூதுவன் எப்படி இருக்க வேண்டும், அவன் எப்படி இருந்தால் ஒரு நாட்டிற்கு அவன் உதவிகரமாக இருப்பான் என்று விளக்கமாக இங்கு ஐயன் கூறுவதிலிருந்து தூதுவருக்குரிய இலக்கணத்தை சொல்லலாம். மன்னிக்கவும், ஒரு நிமிடம். நன்றி நன்றி. ஒரு நிமிடம். அடுத்த குறள். இப்போ ஒரு பணத்தின் மீது அயல் பெண்கள் மீது ஆசை இல்லாமல் இருக்கும் நேர்மை, அடுத்த அரசின் அமைச்சர்களின் துணை, நல்லனவே எண்ணி செய்யும் துணிவு, இந்த மூன்றையும் உண்மையாகவே பெற்றிருப்பதுதான் ஒரு தூதுவரின் இலக்கணம். அப்ப தூதுவன் என்பவன் எவ்வளவு தூய்மையானவனாக இருக்க வேண்டும். அந்த தூய்மை, அதான் எப்போதும் தூய்மை என்று நினைக்கும் போது நாம் நம்முடைய உள்ள தூய்மையை மட்டும் நினைத்து விடக்கூடாது. நம்முடைய மன தூய்மை என்பது மிக மிக அவசியம் என்பதை தான் இங்கு வள்ளுவர் பெருந்தகை சொல்வதை நாம் பார்க்கிறோம். அடுத்த குறள், நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலத்து யாநலத்து உள்ளதும் அன்று. 641வது குறள்.
சொல்வன்மை என்ற அதிகாரத்திலே வரக்கூடிய குறள். அதாவது சொல்வன்மைக்கு உள்ள சிறப்பு உலகத்தில் வேறு எதற்கும் இல்லை. சொல்வன்மை என்பது மிக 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 முக்கியமான ஒன்று. அந்த சொல்வன்மை என்பது உள்ள சிறப்பு வேறு எதற்கும் கிடையாது. எனவே அது செல்வங்களில் எல்லாம் சிறந்த செல்வம் என்கிறார். உனக்கு எத்தனையோ செல்வங்கள் இருக்கலாம், பொருட்செல்வம் இருக்கலாம், உலகத்தில் உள்ள நகைகள் எல்லாமே நம்மிடம் இருக்கலாம், வேற மாதிரியான எல்லா விதமான, அதுதான் கேட்டேன், மன்னிக்கவும் ஐயா. சொல்வன்மை எதற்கும் இல்லை. எனவே அது செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வம். ஆக்கமும் கேடும் அதனால் வருவதால் தான் அந்த சொல்வன்மை என்பது.
நன்றிங்க, நன்றிங்கம்மா. அருமையாக தன் கருத்துக்களை இரண்டு திருக்குறள் மூலமாக சிறப்பாக வெளியிட்ட அம்மாவுக்கு நன்றி. அம்மா பயணத்தில் இருந்தாலும் எந்த பணி இருந்தாலும் நமது அரங்கம் தொய்வடையக்கூடாது என்பதற்காக அம்மா உரையாற்றது மிக சிறப்பம்மா. அம்மாவை வாழ்த்தி வணங்குகின்றோம். அடுத்ததாக அன்பழகன் ஐயா அவர்களை பின்னூட்டு வழங்க அழைக்கின்றோம். அன்பழகன் ஐயா வாருங்கள் ஐயா.
நன்றி ஐயா, நன்றி, வணக்கம். உலகத் திருக்குறள் சமுதாய மையத்தினுடைய சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் உடைமை என்னும் ஈர்ப்பு சொல் குறித்து உரையாற்ற வேண்டிய அம்மா அவர்கள் வருகை தராத காரணத்தால் அந்த இடத்தை நிரப்புகின்ற வகையில் ஐயா நாஞ்சில் குமரிச்செழியன் அவர்கள் மிக அற்புதமாக எடுத்து சொன்னார்கள். உடைமைகள் எப்பொழுது தோன்றியது என்கின்ற பொழுது, மனித இனம் தோன்றியதற்கு பின்னர் அவரவனுடைய விருப்பம் தேவையை பொறுத்து உடைமைகள் தோன்றியிருக்கின்றன. முதலாவதாக நில உடைமையை சொல்வார்கள். பொது உடைமைவாதிகள் நிலத்தை பொது உடைமையாக்க வேண்டும் என்றும் சொல்வார்கள். பிறகு மனிதனுடைய விருப்பத்தின் அடிப்படையில், ஆசையின் அடிப்படையில், காமத்தின் அடிப்படையில் இன்பத்தை நுகர்வதற்காக ஒரு துணை தேவைப்பட்டது. அந்த துணையை துணையாக்கி கொள்வதற்கு அதை உடைமையாக்கி கொண்டார்கள். இவ்வாறாக ஒரு கதை சொல்வார்களே, ஒரு சாமியார் பூனை வளர்த்த கதை போல ஆசைகள் விருப்பங்கள் தோன்ற தோன்ற உடைமைகள் அதிகப்படுத்தி வருகின்றன. ஒரு காலத்தில் அந்த உடைமைகள் சொல்லுகின்ற பொழுது சில உடைமைகள் சிலருக்கு மட்டுமே உரிமையாக இருந்தது. ஆனால் அதை பரவலாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாடு விடுதலை பெற்றதற்கு பின்னர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் அந்த உடைமைகளை பொது உடைமையாக்கினார்கள். ஒரு காலத்தில் கல்வி என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே இருந்த நிலை இருந்தது. ஆனால் அந்த கல்வியை பொதுவாக்கிய வரலாறு கல்வி கண் தந்த கர்ம வீரர் காமராசருக்கும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கும் உண்டு. அந்த ஏகலைவனுடைய கட்டை விரலை துரோணாச்சாரியார் கேட்டார் என்பது ஒரு வரலாறு. அது மிகப்பெரிய, ஏனென்று சொன்னால் ஒரு பழங்குடியினருக்கு அந்த கல்வி உரிமை கொடுக்க கூடாது என்கின்ற வகையிலே இன்னும் கூட சில மந்திரங்களை ஒடுக்கப்பட்ட மக்கள் காதால் கேட்கக்கூடாது என்கின்ற வகையிலும், சூத்திரன் கேட்டால் காதில் ஏத்தை காய்ச்சி ஊத்து என்றும், பேசினால் நாக்கை அறு என்றும் அந்த நூல்கள் சொல்லுகின்றன. அந்த மனு நூல் மனிதனை நான்காக பிரித்து நெத்திலே இருந்து பிறந்தவன், தோளிலே இருந்து பிறந்தவன், தொடையிலே இருந்து பிறந்தவன், காலிலே இருந்து பிறந்தவன் என்கின்ற வகையிலே யார் யாருக்கு எந்தெந்த உரிமைகள் உண்டோ, யார் யார் எந்தெந்த தொழிலை செய்ய வேண்டுமோ அவர்கள்தான் அந்த தொழிலை செய்ய வேண்டும். மாறுபட்டு தொழிலை செய்தால் அவர்களுக்கு தண்டனை உண்டு என்றெல்லாம் மனு நூல் சொன்னது. அதை போல அம்மா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது தூது தூதுரைப்பான் பண்பு என்று சொல்லுகின்ற பொழுது வள்ளுவ பெருந்தகை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருவான கடமையை சொல்லுகிறார். அரசனுக்கு உண்டான கடமை, அமைச்சருக்கு உண்டான கடமை, தூதுவனுக்கு உண்டான கடமை, ஒற்றனுக்கு உண்டான கடமை, ஐம்பெருங்குழு என்பேர் ஆயத்தினுடைய அந்த சான்றோர் பெருமக்களுடைய கடமைகளை எல்லாம் அற்புதமாக வள்ளுவ பெருந்தை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த பண்பு நலன்களால் நாம் அறிவோம். அந்த வகையிலே அர்த்த சாஸ்திரத்தில் சாணக்கியன் சொல்வார், ஒரு தூதுவன் அல்லது ஒற்றன் வெளிநாட்டுக்கு சென்றால் இந்த நாட்டினுடைய அந்தரங்கங்களை எல்லாம் அந்த நாட்டு அரசனுக்கு சொல்லி இந்த நாட்டையே காட்டி காட்டி கொடுத்து விடுவான் என்கின்ற ஒரு கருத்தையும் அர்த்த சாஸ்திரத்திலே சாணக்கியர் பதிவு செய்திருக்கிறார். சாம பேத தான தண்டம் என்ற அடிப்படையில் அரசன் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற கருத்தை அர்த்த சாஸ்திரத்திலே ஒரு வித்தியாசமாக வள்ளுவத்தினுடைய அறப்பண்புக்கு எதையுமே வள்ளுவன் அறநெறியிலேதான் ஆட்சியிலாக இருந்தாலும் பொருட்பாலில் அரசியலிலே சொல்லியிருக்கின்ற அத்தனை தத்துவத்தையும் ஒரு அறநெறியில், பண்பு நெறியில், ஒரு ஒழுக்க நெறியில், உடைமையே என்று சொல்லுகின்ற பொழுது அந்த உடைமைகளை நாம் அந்த செல்வம் என்று சொல்லுகின்ற பொழுது செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. பொருள் என்று சொல்லுகின்ற பொழுது எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வகையிலே கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பம் ஒளிவதாம் சொல் என்கின்ற வகையிலும் சொல்லுக சொல்லிற் பிரிதோ சொல் அச்சொல் வெல்லும் சொல் இன்மை அறிந்து என்கின்ற வகையிலும் சுழல்வல்லன் சோர்விலான் அஞ்சான் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது என்கின்ற வகையிலும் அந்த சொல்லாட்சி அந்த சொல்வன்மையை பற்றி அம்மா அவர்கள் எடுத்து சொன்னார்கள். ஐயா அவர்கள் நிறைவுடைமை என்று சொல்கின்ற பொழுது நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் கூத்தாடும் என்கின்ற வகையிலே ஒரு மனிதன் எவ்வாறு நிறைகுடமாக இருக்க வாழ வேண்டும் என்பதற்கு வாய்மையை சொல்லுகின்ற பொழுது வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லால் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். பொய்மையும் வாய்மையடைத்த பொறைதர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்கின்ற வகையிலும் வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கிறார். என்கின்ற வகையிலே இந்த வாய்மை சத்தியமே செயதே என்பதுதான் முதலாவதாக தமிழ்நாடு அரசின் லட்சணையாக இருந்தது. அது காலப்போக்கில் அது வாய்மையாக வாய்மையே வெல்லும் என்கின்ற வகையில் வள்ளுவத்தை ஏற்றுக்கொண்டது தமிழ்நாடு அரசு. அந்த வகையிலே தான் வாய்மையே வெல்லும் என்கின்ற லட்சணையில் அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அரசியலமைப்பு சட்டம் நமக்கு பல்வேறு உரிமைகளை வழங்கியிருக்கிறது. எழுத்துரிமை, பேச்சுரிமை, வழிபாட்டு உரிமை போன்ற உரிமைகளை வழங்கியிருக்கிறது. அந்த உரிமைகளை என்று அரசாங்கத்திடம் நாம் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி கேட்க முடியும். அதனாலதான் தேர்தல் காலத்திலே நாங்கள் இந்தந்த சலுகைகளை செய்வோம் மக்களுக்கு என்று அரசியல் கட்சிகள் எல்லாம் சொல்லுகின்றன. அந்த வகையிலே உடைமை இன்றைக்கு அதிகப்படியான சலுகைகள் இன்றைக்கு அரசியல் கட்சிகள் வழங்கி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே அந்த உரிமைகள் பெருகிக் கொண்டே போகின்றன. முதலாவதாக அனைவருக்கும் கொடுக்க வேண்டியது கல்வி, உணவு, உடை என்று சொல்வார்கள். ஒரு அரசு ஒரு மக்களுக்கு கொடுக்க வேண்டியது முதல் கல்வியை கொடுக்க வேண்டும். ஒரு காலத்தில் கல்வி ஒரு சிலருக்கு மட்டுமே இருந்தது. ஆனால் காலப்போக்கிலே தான் அது கல்வி பரவலாக்கப்பட்டது. அந்த கல்வியை கூட இன்றைக்கு அரசாங்கம் தான் கொடுக்க வேண்டும். ஆனால் அரசால் கொடுக்க முடியவில்லை, தனியார் இடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கல்வி இன்றைக்கு வியாபார நோக்கத்தோடு சென்று கொண்டிருக்கிறது. எனவே செல்வந்தர்கள் தான் கர்ம வீரர் காமராசர் பாமரனும் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கிராமங்களிலே பள்ளி சாலைகளை உருவாக்கினார். ராசாசி அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து பல பள்ளிக்கூடங்களை மூடினார். ஆனால் காமராசர் திறந்தார். இன்றைக்கு அரசு பள்ளிகளில் இன்றைக்கு காலப்போக்கில் அரசு பள்ளிகளெல்லாம் மக்களெல்லாம் புறக்கணித்த காலம் போய் இன்றைக்கு அரசு பள்ளிகளிலே மக்கள் விரும்புகின்ற வகையிலே பல்வேறு சட்டத்திட்டங்களை போட்டதனுடைய விளைவாக இன்றைக்கு அரசு பள்ளிகளிலே மாணவர்கள் அதிகமாக சேரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு அப்படிதான் இருந்தாலும் கூட கல்வி என்று வருகின்ற போது மொழிக் கொள்கை பிரச்சனையால் அது ஆங்கில கல்வியா, இந்தி கல்வியா, தமிழ் கல்வியா என்கின்ற பொழுது, மும்மொழி கொள்கையா, இருமொழி கொள்கையா, ஒரு மொழி கொள்கையா என்று வருகின்ற பொழுது பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தார். ஆனால் ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையை திணித்துக் கொண்டிருக்கிறது. இந்திதான் இந்தியாவின் ஆட்சி மொழி என்று அரசியலமைப்பு சட்டம் சொன்ன காரணத்தால் அவர்கள் அதற்காக இந்தியை திணிப்பதற்கு பல்வேறு கோடிக்கணக்கான ரூபாயை ஒதுக்கீடு செய்கிறார்கள். தமிழ் மொழியும் செம்மொழி தகுதியை பெற்றிருக்கிறது. பரிதிமாற் கலைஞர் அதற்காக குரல் கொடுத்தார். கலைஞர் செம்மொழி தகுதியை வாங்கி கொடுத்தார். ஆனாலும் கூட தமிழ் மொழிக்கு அதற்குண்டான ஒதுக்கீடு தொகை வழங்கப்படவில்லை. அந்த உரிமை மறுக்கப்படுகிறது. ஆனால் இந்திக்கு அதிகப்படியான தொகை ஒதுக்கப்படுகிறது. அந்த வகையிலே நாம் புறக்கணிக்கப்படுகிறோம். எனவே மாநில சுயாட்சி உரிமை என்ற வகையிலே எடுத்துக்கொண்டால் ஒரு சில மாநிலங்களுக்கு அதிகப்படியான தொகையை கொடுத்து அவர் ஊக்கப்படுத்துவதும் சில மாநிலங்களுக்கு புறக்கணிக்கப்படுவதும் விரும்பத்தக்கதல்ல என்கின்ற வகையிலே தான் உரிமைகள் சமமாக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையிலே எல்லாருக்கும் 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 எல்லாம் என்கின்ற வகையிலே பாரதி பாடினானே எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்கின்ற வகையிலே விடுதலை விடுதலை பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை என்கின்ற வகையிலே அந்த விடுதலை பெண் பாடிய பாரதியின் பாடல்கள் சும்மாவா பெற்றோம் சுக்கா மிளகா சுதந்திரம் பெறுவதற்கு தண்ணி கண்ணீர் விட்டே வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ என்று பாடினானே. அந்த வகையிலே நாம் பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். பெற்ற சுதந்திரம் பேணி காக்கப்பட வேண்டுமே. பேணி காக்கப்பட்டால் நம் உரிமைகள் மறுக்கப்படாது. எனவே இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை இவன் கண் விடல் என்ற வகையிலும் தேரா தெளிவும் தெளிந்தான்கான் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்கின்ற வகையிலே நாம் ஒரு நல்லாட்சியை அமைப்புமையானால் நம்முடைய உரிமைகள் மறுக்கப்படாது, அந்த உரிமைகள் காக்கப்படும் என்கின்ற வகையிலே தான் வள்ளுவ பெருந்தகை அற்புதமாக உடைமைகள் என்று சொல்லுகின்ற பொழுது 10 உடைமையை சொல்லியிருக்கிறார். அந்த 10 உடைமைகளை ஐயா அவர்கள் நிறையுடைமையை சொன்னார்கள். அதை போல துறவு, இன்றைக்கு ஒரு துறவு வாழ்க்கை வாழ்பவர்கள் எவ்வாறு வாழ வேண்டுமோ அந்த வகையிலே வாழ்கிறார்களா என்று சொன்னால் இன்றைக்கு அதெல்லாம் வேதனை தரத்தக்க வகையிலே இருக்கிறது என்கின்ற வகையிலே இன்றைக்கு நம்முடைய உடைமைகள் காக்கப்பட வேண்டும். இன்றைக்கு ஒருவருடைய நிலத்தை அடுத்தவர் அபகரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாக்கப்படுது என்று சொன்னால் நாள்தோறும் ஒரு சட்டம் இயற்றுகிறார்கள். அந்த நாள்தோறும் இயற்றுகிற சட்டங்கள் எல்லாம் நில மோசடி பேரழிவுகளுக்கு சாதகமாக அமைகின்றன. எனவே திருடனும் போலீஸ் காவல்காரரும் இணைந்து திருடினால் அதை கண்டுபிடிக்க முடியாது என்ற நிலையிலே இருக்கிறது. அந்த வகையிலே சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் நல்லவருடைய உரிமைகள் உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற வகையிலே தான் இன்றைக்கு உடைமைகள் இந்த அதிகாரத்தில் மிக அற்புதமாக அம்மா அவர்கள் எடுத்து சொன்னார்கள். காலத்தின் நேரம் கருதி அவர்கள் சுருக்கமாக பேசி முடித்திருக்கிறார்கள். அந்த உடைமைகள் பரவலாக்கப்பட வேண்டும். அதைவிட சொல் வன்மை என்கின்ற சொல் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்பதை இந்த வகையிலே நாம் மிக அற்புதமாக உரையாற்றுகிற சான்றோர் பெருமக்கள் வள்ளுவ பெருந்தகை சொல்லுகின்ற பொழுது அதை எழுத்துக்களை நம்மளுக்கு கோர்த்து மாலையாக்கி தருகிறார்கள். எழுத்து சொல்லாகி வருவதைப் போல பூக்கள் மலராகி மனம் வீசுவதைப் போல மலர்களெல்லாம் கோர்த்து மாலையாக்கி தருவதைப் போல முத்துக்களை எல்லாம் கோர்த்து முத்து மாலையாக்கி தருவதைப் போல வள்ளுவ பிறந்தை எடுத்துச் சொல்லியிருக்கிற குரட்பாக்கள் இருக்கின்ற சொற்களை எல்லாம் அற்புதமாக நமக்கு ஈர்ப்பு சொல்லாக எடுத்து பல்வேறு கோணங்கள், ஒரு ஈர்ப்பு சொல் பல்வேறு இடங்களிலே 1330 குறளிலும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஈர்ப்பு சொல்லும் எத்தனை முறை வருகிறது என்கின்ற கணக்குகளை எல்லாம் ஐயா குமரி சிலையனார் அவர்களும் நம்முடைய நல்லாமுறார் ஐயா அவர்களும் மிக மாதன் ஐயா அவர்களும் எடுத்து சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த நாள் இனிய நாள் என்ற வகையிலே நம்முடைய உடைமைகள் என்ற உரிமையை மிக அற்புதமாக எடுத்து சொன்ன சான்றோர் பெருமக்களை வாழ்த்தி வணங்கி என்னுடைய பின்னூட்ட உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா. காலத்துக்கு தகுந்த அருமையான உரை.
நன்றி.
நன்றி. அடுத்ததாக நன்றி உரை நவில வருமாறு நமது ஆலைவர்மன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நவில வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா ஆலைவர்மன் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், வாருங்கள் ஐயா. நன்றி உரை தருங்கள்.
அருமையான காலை பொழுதில் காலை கண் விழித்ததும் வானை அலங்கரிக்கின்ற வரிகள் ஒவ்வொரு தகைசால் சான்றோர்களும் உலக திருக்குறள் சமுதாய மையத்தின் இன்றைய நாள் இனிய நாளாக இன்றைய உடைமை எனும் சொல் சார்ந்த கருத்துக்களுக்கு அருமையான அகமகிழ்ந்த இணைப்புரை நல்கியிருக்கின்ற அன்னையர் போற்றுதலுக்குரிய அம்மா முனைவர் விஜயலட்சுமி மகாலிங்கம் அம்மா அவர்களையும், அருமையான இந்த தளத்தை முறைப்படுத்தி தருகின்ற கணினி மையத்தில் நம்மை இணைக்கின்ற ஆற்றல் வாய்ந்த ஐயா சே மாதன் ஐயா திருக்குறள் தூதர் ஐயா அவர்களின் வணங்கி வாழ்த்தி நன்றி பாராட்டி, அருமையான அகமகிழும் வரவேற்பை செய்கின்ற போற்றுதலுக்குரிய அன்னையர் திருக்குறள் தூதர் செர்லி பிரிசில்லா அம்மா அவர்களை உலக திருக்குறள் சமுதாய மையம் வணங்கி வாழ்த்தி நன்றி பாராட்டி, ஒவ்வொரு நாளும் இத்தலத்திலே சொல் வளத்தை அருமையான முன்னெடுக்கின்ற ஆற்றல் வாய்ந்த அன்னையர் இன்று அம்மாவின் உரையை கேட்பதற்கு தவறியது புலவர் கோவிந்தம்மாள் சோதி நடராசன் அம்மா அவர்களை வணங்கி வாழ்த்தி நன்றி பாராட்டி, இன்றைய ஈர்ப்பு சொல் உரையை ஆவலோடு தருவார் என்று காத்து கொண்டிருந்தோம்.
உரை
இணைப்பில் இடர்பாடு ஏற்பட்டதனால் அன்னையரின் உரையை சரியாக உள்வாங்க முடியவில்லை. குரல் கூ பங்கையும் சாதனை பெண்மணி அன்னையர் போற்றுதலுக்குரிய அன்னையர் அம்மா குரல் கூ பங்கையும் அம்மா அவர்களை வணங்கி வாழ்த்தி நன்றி பாராட்டி, இத்தலத்தை ஒரு நாளும் இடைவிடாமல் முறைப்படுத்தி தலைமையேற்று நம்மை அழகு சேர்க்கின்ற போற்றுதலுக்குரிய கவிமாமணி ஞானபீட விருந்தாளர் சிலப்பதிகாரத்தின் அருமை கருத்துக்களை கொண்ட விருதுகளை பெற்ற ஐயா அவர்களை உலக திருக்குறள் சமுதாய மையத்தில் குறளின் பொருளாக ஒவ்வொரு நாளும் இத்தலத்தை வளம் சேர்க்கின்ற போற்றுதலுக்குரிய தமையன் குரல் சார்ந்த சொற்களுக்கு இமையன் ஐயா அவர்களை வணங்கி வாழ்த்தி நன்றி பாராட்டி, சிறப்புரையிலே உலக எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் போற்றுதலுக்குரிய ஐயா நல்லம்மூர் கோ பெரியண்ணன் ஐயா அவர்களை உலக திருக்குறள் சமுதாய மையம் வணங்கி வாழ்த்தி நன்றி பாராட்டி, நொடிகணம் இடைவிடாமல் தமிழுக்கு அரும்பணி ஆற்றுகின்ற முனைவர் தமிழ்துறை தலைவர் தமிழ் செம்மல் போற்றுதலுக்குரிய அன்னையர் பாக்கியலட்சுமி வேலம்மா அம்மா அவர்களின் முன்னுரைக்கு வணங்கி வாழ்த்தி நன்றி பாராட்டி, இத்தலத்தை சொல் நடனத்தின் நடனத்தின் வித்தகர் போற்றுதலுக்குரிய மூர்த்தி ஐயா வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்ற ஆற்றலை தன் ஆற்றலால் நிரப்புகின்ற இந்த தளத்தில் இருக்கின்ற ஐயா மகா சக்கரவர்த்தி ஐயா போன்ற தகைசால் சான்றோர்கள், நாடனத்தின் வித்தகர் அன்பழகன் ஐயா, ஜேம்ஸ் ஐயா, போற்றுதலுக்குரிய அன்னையர் புஷ்பா கிறிஸ்டி அம்மா, இத்தலத்தின் ஒவ்வொரு நாளும் சொல் வளத்தை தருகின்ற அத்தனை தகைசால் சான்றோர்களையும் வணங்கி இன்றைய உடைமை எனும் சொல் சார்ந்த கருத்துக்களை உயர்வர தந்த அத்தனை தகைசால் சான்றோர்களையும் வணங்கி நன்றிக்கு வாய்ப்பளித்தமைக்கு இத்தலத்தில் இருக்கின்ற உலக திருக்குறள் சமுதாய மையத்தின் நிறுவனரையும் அனைத்து சான்றோர்களையும் வணங்கி வாழ்த்தி நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி ஐயா, வணக்கம்.